அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பருப்பு ஊற வச்சுருக்கேன். கழுவி தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், வரமிளகா, மிளகாப்பொடி கால் டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு, கடுகு, உளுந்து, பெருங்காயப்பொடி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். எல்லாம் நல்லா சூடாயிருச்சு. இப்போது நம்ம இதில் கடுகையும் உளுந்தம் பருப்பையும் போட்டுக்கலாம். கடுகையும் உளுந்தம் பருப்பையும் போட்டுட்டு நல்லா செவக்கிறந்தட்டிக்கும் நம்ம நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டாச்சு. நல்லா செவந்து வரட்டும். நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நூறு கிராம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க வ வரமிளகா, வெள்ளைப்பூடு, சீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வெங்காயம், வரமிளகா, சீரகம், வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். மசிஞ்சு வரணும் அவசியம் இல்லை. நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகிறந்துட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் பருப்புக்கு மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்த அரிசி பருப்பையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும். குக்கரை மூடி வச்சு மூடியாச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். நல்லா விசில் வந்த பிறகு காட்டுறேன். விசில் வந்துட்டு நம்ம ஆற விட்டுட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. arisi paruppu sadam ரெடி. சுட சுட அரிசி பருப்பும் சாதம் ரெடி. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நெய் கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நெய் ஊற்றிருக்கோம், அதனால் நான் ஊற்றலை. உங்களுக்கு நெய் வேணுன்னா மேலே நெய் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் அடி பிடிக்காமல் நல்லா வந்துடுச்சு. arisi paruppu sadam ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. arisi paruppu sadam ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். arisi paruppu sadam ரெடி.
அரிசி பருப்பு சாதம் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, செஞ்சு பாருங்கள்.